விஜய் என் அருகில் வா.
அருகில் போ போ.
போகவா?
விஜி,
என் அருகே நீ இருந்தால்
இவ்வளோ நேரம் நீ கட்டுப்பிடிச்ச பிணைஞ்ச சம்சா போட்ட இந்த கடைக்கு எனக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்போ என்னுடைய பீர் சம்சா.
சம்சா போட்டாரா?
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்கா ஆ உக்காந்து குத்தலாமா?
உக்காந்து பேசலாமா?
டேய் பேசாமல் இருக்கியா? அந்த மூக்கை பிடுங்கி அறையவா. என்ன பங்காளி? ஆ, உன்னை பற்றி கேட்டால் நீ என்ன பண்ணுவேன்? கலை எதுவும் போட்டு டொங்காசா இரு. தெக்குச்சி மேலே உன்னை பற்றி கேட்டேன். ஆமாம், இவர் ரியல் எஸ்டேட்டில் பணப்பாரில் பெரிய ஆள்.
என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
மயிரை புடுங்குறேன்.
அப் அப்புறம் பிடுங்க கிரீமு தடவி விடுறேன். ஐயா இவனை காலி பண்ணிருங்க, இல்லைன்னு நாடகத்தை கருத்து போடுவேன்.
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம்,
ராஜா வரைக்கும் வந்துட்டேன், அடுத்து ஊன்னு சொல்றியான்னு வருவேன்.
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம், உன்கிட்ட இருக்கு வெஞ்சன கிண்ணம்.
ஆ ஏழை எந்த கண்ணா இருந்தாலும் நெளிஞ்சுவான் பார்த்துக்கங்களா. இருங்கடா
சொல்லுங்க நீங்க.
விஜி, இவங்க பூராமே வேலை வெட்டிக்கு போகிறவங்க. அதனால இந்த சீனை பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
ஐ, அப்ப முதலிரவு நடக்க போதா?
ஏ ஏண்டி அப்படியே இருக்க? நான் அப்படி ஆள் கிடையாது மேடம்.
ஏன் செய்ய மாட்டீங்களா?
நோ நோ, நான் ஒல்லி பேக்கடி தான்.
பேக்கடி அதுவும் முதலிரவு இல்லையா?
ஏய் இந்த பிள்ளை ரொம்ப வெளிப்படையாக இருக்காப்பா. நிறையா பேர் இலட்சியம் போக முடியாது.
எனக்கு அந்த அந்த பையன் மேலதான் கண்ணா இருக்கு.
எந்த பையன் எந்த பையன்?
அந்த கருப்பு சட்டை.
தம்பி அந்த கேமரா தூக்கிட்டு போடா வெண்ண.
ஐயோ,
தயவு செஞ்சு காலைல விடிஞ்சதை அக்கான்னு கூப்பிட்றாத, தொலைச்சு போடுவேன் உன்னைய.
ஏ
அந்த பையனுக்கு நாலு நாளா காமலை கட்டியிருக்காங்களா?
காப்பு கட்டியிருக்காங்களா?
ஒரு மாதம் விரதம் இருக்காருமா.
அப்ப காலையில நான் காம வெறிய தூண்டவா?
காம
ஏலே இங்கே அனுப்பி விட்றா, டோல்கட்டை போட்டு மறைச்சிக்கிட்டு இருக்க. விஜி நான் தான் உனக்கு, விஜி உனக்கு நான் தான் இன்னைக்கு ஹீரோ, உனக்கு ஜோடி. அவன் சப்போஸ் கபடி ஆடும் போது ஒருத்தனுக்கு காயில கை பெசைச்சு தான் வந்து ஆடு வாங்கிவார்.
அப்ப இவர் வந்து சப்போர்ட்டிங் சப்போர்ட்டிங்.
டிஃபன்ஸ்
ஆமா, சப்ப சப்பட்டா சப்பட்டா.
விஜி
ஏறி வா ஏறி வா, மேல ஏறி வா ஏறி வா. இடம் பத்தல இடம் மேடைக்கு ஏறி.
கோபி தம்பி ஸ்ரீ ராம் சில்க்ஸ் தோகமலை சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று. நன்றி அன்பு உறவை. இங்க வா விஜி, உன்னை கெஞ்சி கேட்கிறேன்.
ஏ கெஞ்சாம கேள்ற அப்ப மாட்டு என்ன சொல்லுது? யார போய் யார போய் கெஞ்சுற? அது தர்ம புண்ணியவதி மகராஜ்.
ஆ, கர்ணன் பொண்டாட்டி நான் யாரு கேட்டாலும் கொடுப்பேன்.
ஐயோ, இப்படி மகராஜ் இருந்தா ஆம்பளை வர்க்கத்துக்கு கஷ்டமே இருக்காது.
மருதமணி, நீங்க எத்தனை தடவை என்கிட்ட வாங்கி குடிச்சிருக்கீங்க?
ஐயோ, நீ இல்லாம நல்லா எத்தனை நாள் கை வேலை பார்த்து.
ஐயோ, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் தான்.
விஜி, நான் உன்னை இறுக்கி பிடிக்கும் போது எப்படி இருக்கு?
நெறிஞ்சு நெறிஞ்சுமுலா குத்துமே.
எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கு.
இது என்னுடைய லவ், நீங்கள் தலையிடாதீங்க ப்ரோ. அண்ணா அதை வாங்கினா. கே உடையாபட்டி ஐயாவு விறகு வியாபாரி சார்பாக அன்பாலயத்துக்கு ஐநூற்றி ஒன்று. நன்றி அண்ணே. இங்கே பப்புனாக நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு அண்ணன் மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு கே உடையாபட்டி கிராமத்தார் சார்பாக பொன்னாடி ஒத்து கௌரவப்படுத்துகிறாங்க. பாசத்துக்குரிய அண்ணே, இது கொஞ்சம் வாட்சரு இங்கிலீஷில் இருக்குது, அது தெரிஞ்சு அதுக்கிட்ட நாடகத்துக்கு வரேன். சிங்கப்பூர் சிவகுமார் அவர்கள் அவரது மறைந்த தந்தையார் சின்னசாமி உடையா நினைவாக mkr அன்பாலயம் என்னுடைய ஆதரவற்ற இல்லத்துக்காக ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று. நன்றி அண்ணே.
மணப்பாறை முறுக்கியவாரி கணேசன் அவர்கள் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இரநூறுவாய் அன்பளிப்பு வழங்கியிருக்காரு. இந்தா.
முறுக்கு வியாபாரி ஆங்கிலத்தில் எழுத மாட்டார்.
ஏ நான் எழுதுன படிச்சிட்டேன், உனக்கு தவறா இருந்தா நீயே படிச்சு சொல்லிடு.
விஜய் படியில
நல்லா படி.
துமாரே நாம் கியா ஹே குச்சி குச்சி ஹோத்தா ஹே இருக்கு நினைச்சு ரொம்ப தருமா.
இவ சீக்கு வந்த முண்டா திருந்த மாட்டான். அவன் நினைப்பு அதுதான் கிச்சு கிச்சு ஹாத்தா ஹே.
ஐயாவு அவர்கள் என்னை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
அண்ணே
இந்த காசு கொடுத்தது, இந்த காசு கொடுக்கணும்னு கொடுக்கல, நம்ம ரெண்டு பேர்த்தையும் அசிங்கப்படுத்தணுன்றக்கா எழுதி கொடுத்துருக்காங்க.
ஐயப்பன் ஐயப்பா ஐயப்பன் படிச்ச வேண்டாம் கூட எல்லாரும் படி படிக்கலைன்னா வேனில் ஏறி வச்ச சங்கத்தை திருப்புங்கடா வண்டியை. மிகா கேவலமா அவனுக்கு தெரியலையா? அவனுக்கு தெரியலங்கடா, முண்டை கண்ணு தெரியல. சிங்கப்பூர் சிவகுமார் அவர்கள் அவருடைய தந்தை மறைந்த தந்தையார் சின்னசாமி உடையார் நினைவாக அன்பாலயத்துக்கு ஐயாயிரத்தி ஒன்று. நன்றி சிவகுமார் அண்ணே குடும்பத்தார்களுக்கு நன்றி. இந்த கிராமத்தில் உள்ள அத்தனை பேருக்கு நன்றி. அன்பாலயம் என்றும் கடமைப்பட்டிருக்கிறது. அல்ல என்னடா படிக்கிறியா, பேசாமல் வாங்கடா பள்ளிக்கூடம் போயிட்டு அப்புறம் நாடகத்துக்கு வருவோம். பெருங்கொண்ட கேவலமாக இருக்காடா.
டேனியல் இந்தா காசை நீ வச்சுக்கிறவா, பேப்பர் நான் படிக்கணுமா?
ஏ ப்ரோ உங்களுக்கு தரேன் ப்ரோ.
ஏ எனக்கு தரமாட்டேன், தர்றேன் தரேன்னு சொல்ல தரமாட்டேன்.
ஏ அண்ணே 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 அண்ணே
ஏ போடா, எனக்கு எனக்கு என்ன படிக்க தெரியாதா? டேனியல்
மருதமணி படிங்க, நான் சொல்றேன்ல.
நீ சொல்லுவ, சும்மா சொல்லிட்டு போவ.
அதுக்கு நான் ஏதாச்சும் கொடுத்தா சொல்ல முடியும்.
டிராக்டர் டிரைவரை காணா.
அது இல்லடா அண்ணே. டெர் அப்ளிங்ஸ் பிக்சல் பிளாக்ஸ் ஜெஜிஸ் வேக்லா.
டேனியல் ராஜுடா.
என்னது கேடிஎம் லாஜா?
ஆ பெரிய ஆலமட்டி, நீ பக்கத்துல வாடி.
ஏ பக்கத்துல வாடி
ஏ விஜி வரும்போது மெதுவாவா, மேடை கடையை சாச்சி விட்டுறாரு மயிர் மலை.
தள்ளுங்க, அவர் பக்கத்துல வாடி கூப்பிடுறாரு.
ஐயோ ஐயோ,
ஏலே ஏலே ஏலே, என்னடா அது, என்னடா அது, என்னடா மணப்பாறையில் நோட்டீஸ் அடிச்சது மாதிரி.
என்ன கூப்பிட்டீங்க?
நான் தொடல, நான் தான் நான்
எதுக்கு கூப்பிட்டீங்க? நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்க? எதுக்கு
ஏ விஜி விஜி, உன் புருஷெல்லாம் பார்த்தா உன்னை வெட்டியே வருவாண்டி.
என்ன புருஷன் பல புருஷனா இருக்குது. என்னங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஐயோ
எதுக்கு கூப்பிட்டீங்க? பக்கத்துல வாடின்னு கூப்பிட்டீங்கல்ல.
இவதாண்டா குடும்ப குத் குடும்ப பெண்ணுன்னா அவதாண்டா.
அதான் நீ நினை
இவ சமைச்சானா பதினஞ்சு பேர் மூணு வேளை சாப்பிடுவான்டா.
நீ நினைக்கிறமா?
தலை இவ இவ சிலிண்டரை வெடிக்க வச்சிருவாடா மயிர் மக.
ஏ சிலிண்டர் வெறும் சிலிண்டர் ஓசை என்கிட்ட இருக்கு, நான் சொருகுனா தெரியும்.
ஐயோ எப்ப இந்த சிலிண்டர்?
ஏ ஓசை சொருகவா? இல்ல விற இல்ல.
அண்ணே அண்ணே
ஏ நீ அடுப்பா இருந்தா விறக திணிக்கிறேன், சிலிண்டரா இருந்தா ஓசை திணிக்கிறேன்.
ஆ எப்ப அப்ப இவனுக்கு ஒரு தூக்க மாத்திரை போட்டு தூங்க வச்சிருவோம்.
அவன் தூங்கிருவியா? உன் கப்பலிங்கள என் ஓசை சொருகாம விட மாட்டேன். இன்னும் நாலு நாளா நாளா
வாடா ஒரு ரம்மியா. ஏலே நான் தாண்டி உனக்கு ஜோடி. நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ முச்சந்தில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கியா? வா
வா வா வா போ போ தம்பி.
ப்ரோ, அணைச்சி விடுங்க ப்ரோ, மாட்டை இங்கே இழுத்துட்டு வாடா. இளைச்சவன் இவளை இழுக்க முடியாதுடா, செப்ப இப்ப பிசைகிறோம். விஜி காலக்கில உழைப்பிராதிரி பேப்பைய மகளே.
இல்லைங்க நான் உருவணுமா?
உரி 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 உரி. ஐயோ மாடு
ஏல என்னடா மாடு சென்னைக்கு போற மாதிரி.
என்ன பண்ணும் நான் இப்ப? என்ன பண்ணும்? யார்
ஹலோ ஹலோ புத்ரு, நானே தவுவேன் புத்ரு.
மாடை கட்டி போடணும்டா. உரி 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 உரி.
ஏன் உருவணுமா?
அடி உன்னை உண்மையிலே சர்ச்சி மாடு நினைச்சிட்டேன். அவன் என்னை காக்காளி நினைச்சு வெதற தட்டுறான்.
தம்பி ஐயப்பா, பட்ட மாடு பக்கத்துல காலம் காளை மாடு தவுது இல்லையே.
ஐயோ பாவாடை அவுத்து விட போற.
ஏண்டி இத்த தண்டி எருமையா இருக்க ஒரு சட்டி ஓடலை.
ஏடா ஜட்டி வாங்கி கொடுத்தா என்ன? நீ ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தர. ஆனா ஒரு நாளைக்கு மேடையில உண்மையாலுமே நீ பாவாடை அவுக்க போற, அது தெரிஞ்சு போச்சு எனக்கு.
அவக்குன்னு எல்லாரும் போட்டோ எடுத்து செல்ஃபி வைக்கணும்.
அதோட செல்லு ஜமால்னு வெடிக்க.
அந்த நல்ல நாள் என்னைக்கு வரும்னு நானும் பார்த்தேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க, தனியா உங்களுக்கு மட்டும். நீங்க காலையில ராதாவோட போவாதீங்க.
ஆ நாங்கள் எல்லாருமே ஒரு சாமி கும்பிட்ற பங்காளி. அது ஊரா ஒரே கடா வெட்டி ஒரே எலும்பை சூம்புவோம்.
ஒரே பங்காளி.
வா.
மருதமணி போகவா?
போத்தா நீ
ஏன் இவர் தான் டோக்கன் கொடுக்குறவரா?
அவர் தான் எனக்கு மாமா.
மாமா
நீ போனாதான் எனக்கு சம்பளம் கொடுப்பேன் போ.
உன்னைய லேசா முதுகு.
ஏய் இங்க வர்ற கொண்டு ஏத்த நண்டிட்டா. அடா.
ஐயோ என் கொண்டையில கை வச்சுட்டாரு.
ஏய் நான் அதுலதான் வைக்க முடியும். ஏன் ஏய் ஒண்ணு நான் ஏதாவது டச் பண்றேனா? என்ன ஏன்டா
ஐயோ பொம்பளைக்காக அடிச்சுட்டேன்னு ஊர்ல காரி துப்ப போறாங்க. வேண்டாம் மருதமணி ராதா
இல்லை எந்த ஊரோட சண்டை ஓட்டவே சிரிச்சேன். அடியா ஒன்னு உன்னைய உன்னைய உடம்ப பார்க்க வேற இடத்தையே பார்த்துட்டு.
வேண்டாம் வேண்டாம், அடிச்சுக்காதீங்க.
ஏய் பொழந்துருவேன். அந்த பிள்ளை இருக்குன்னு பாக்குறேன். ஈரோட்டை தாண்ட மாட்டேன்.
ஈரோடையா?
ஏலே நம்ம வந்த ரூட்டு வேறடா. முண்டை
டேய் ஈரோடு வழியா வந்தியா?
ஈரோட்டை மணப்பாறை.
மணப்பாறடா.
ஓ ஐயோ மருதமணி MKR, நீங்க விஜிக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னு இருக்க கூடாது.
ஏய் மாத்தா நீ வத்தலை கொண்டு தாண்ட மாட்டேன்.
வேண்டாம்.
வத்தல குண்டா. ஏலே இந்த முண்டைக்கு ரூட்டே தெரியலடா கனி.
ஐயோ நான் திருச்சி, இங்க இருந்து ஒரு ஒரு மணி நேரம் தான் திருச்சி.
என்ன ஹீரோ அவ திருச்சி முண்டடா.
திருச்சினா மதுரையை தாண்ட மாட்டேன்.
திருச்சியில இருந்து எதுக்குடா மதுரை போறான்?
ஓ எதையாவது உளறிய மருதமணி.
புத்துரு
அப்புறம் திருச்சிக்கு எப்படி போறது? மதுரை வழியா?
ஏ அவளை அரடா வர சொல்றா.
ஆ ஏ போமா, ஏ போ போமா. ஏ இன்னைக்கு ஒரு கொலை நடக்க போகுது. இன்னைக்கு ஒரு கொலை.
ஏக்கா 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 உன் காலில் கூட விழுகிறேன், மங்கு மங்குன்னு வராதடி.
ஆமா இப்ப அக்கா அக்கா நக்கா நக்காங்குவ போடாக்கிட்டு.
நான் மேடைக்காக எங்கள் அண்ணன் தம்பிகளை சந்தோஷப்படுத்துறதுக்காக தடவுறேக்கா.
மச்சான் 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 யாத மச்சான் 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 மச்சான்.
என்னையே செஞ்சுட்டேன் மேடம்.
எதுக்குடா என்னைய கூப்பிட்டீங்க?
அத்தி செங்குக்கல்ல அடிச்சு விட்டால. ஏல என்னடா நடக்குது இங்க? நான் தான்டா அவளுக்கு.
நீதே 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 போ
வா
வரவா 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 வரவா
போ
விஜய் இளங்கொலை விழுந்து போகும்.
வரவா வரவா
அத்தா.
ஐயா ஐயா மாட்ட அந்த கயத்தை பிடிச்சி இல்லடா.
வரவா.
ஐயோ விஜி, எப்படியாவது ஆளை காலி பண்ணி நம்மால் வாங்க.
என்னங்க அவ்வளவுதான்.
இது சரி வராது அண்ணே.
சரி நான் தனியா நின்றுக்கிறேன்.
அண்ணே ஆயிரம் தான் இருந்தாலும் மூத்தவன் இருக்கும்போது இப்படி அழகு வட்ட பிள்ளைய நான் நோங்குனது தப்பு தானே.
ஆமா ஆமா மூத்திரம் இருக்கையில செய்யக்கூடாது.
மூத்த மூத்திரம் அடிக்கும் போதா அண்ணே அவ
ஏன் தம்பி?
மூத்தவனா
பெரிய காளி முண்டடா. அண்ணே என்னால் முடியாது. ஏன்னா நான் போன வாரம் தான் நரம்பை ஒட்ட வச்சுட்டு வந்திருக்கேன். ஏன்னா நீ இன்னும் பொம்பளை அடைக்காம மண்டி ஓடுற அண்ணா.
செல்லுல படம் பார்த்துட்டே இருப்பாப்ல.
ஏய் இருடி அண்ணே, இன்னிலேருந்து அவங்க அண்ணி நீங்கள் அண்ணே.
ஐயோ தம்பி, நீ நினைக்கிற மாதிரி, ஐயோ தம்பி நீ நினைக்கிற மாதிரி ஆள்,
அண்ணே அண்ணி நீ நல்லா இருக்க, நீ நல்லா இருக்கணும் அண்ணியோட
நீ நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்ல தம்பி. நம்மளால தனியால வண்டி வாங்கி பெட்ரோல் போட்டால ஓட்ட முடியாது.
அப்ப ரெண்டு பேருமே வேணாங்கிறீங்களா?
தீவு நான் கட்டிக்கிறேன்.
யாராவது வண்டி, ஐயோ டிவி கட்டினாலும் பரவாயில்ல.
நீ எங்கே என் அன்பே, நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே?
ஐயா
மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் இல்லாது நீ எங்கே என்
அன்பே நீ இன்றி நான் எங்கே. அண்ணே அண்ணி என்ன என்னங்கிறாங்க ஜேகா.
ஐயா, உங்க எனக்கு அண்ணி இல்லையா, எனக்கு கொழுந்தையா, எனக்கு கொழுந்தையாயா. இத்த அதுலயும் நான் சின்ன டாடா ஏசியவே ஓட்ட முடியாது, இத்தனை லைலான்னு வண்டியை கொடுக்குறியா?
அண்ணே அண்ணன் mkr அண்ணா டோனி கன்ஸ்ட்ரக்ஷன் பெரிய ஆலம்பட்டி உரிமை எம் டேனியல் ராஜ் சார்பாக நூற்றி ஒன்று.
ஆத்தா
நன்றி அண்ணே. அண்ணி
சொல்லுங்க கொழுந்தனாரு.
அண்ணே
அதுக்கு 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 தான் காசு வாங்கி
பி செல்லமுத்து முத் முத்து புடையான்பட்டி அகத்தீஸ்வரர் குரூப் சார்பாக நூற்றி ஒன்று. நன்றி ப்ரோ. விஜி வா.
என்னங்க என்ன ராதா மருதமணி ராதாட்ட போவா?
நல்லா பார்த்தா நல்லா
ஆ.
பொசிஷன்
வேணா வேணான்னு எதுல வாய வைக்கிற?
இப்போத்தே அவன் தேன்றாட்டை எடுக்க பார்க்குறேன். அண்ணே நான் வண்டியை வாங்கிக்கிறேன், நீ அப்பப்போ ரிவல்ஸ் எடுத்து விடுவியா?
தம்பி தம்பி நீ நிப்பாட்டி போனீங்கன்னா மழைகளை வந்து ரிவர்ஸ் எடுத்து உள்ள நிப்பாட்டிடுற. அப்புறம் எனக்கு சொந்தமாகலாம் வேணாம்.
நான் ஏற்கனவே இந்த வண்டியை ஓட்டிட்டேன், உனக்கு நான் விற்கிறேனே.
நாதா அப்படி சொல்லாதீங்க நாதா. சுவாமி பிரபு பிரேமானந்தா நித்யானந்தா.
ஏ பிரபு ஆம் கர்த்தா கே டொங்காஸ்கே.
அரே கப்ளிங் நித்யாகாம் துதாகே.
இவன் தான் நித்யானந்தமா? எல்லாரும் கம்பளத்துக்கு எல்லாரும் கம்பளத்துல வந்து விரட்டி அடிச்சு போடுவாங்க.
அவர் நித்யானந்தா, நீங்க பிரேமானந்தா.
அண்ணே உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நாங்கள் போர் போட போகிறோம்.
காலையில நீ உயிரோட இருந்தா உனக்கு நான் ஜீவ சமாதி பண்றேன்.
தம்பி உங்களுக்கு எத்தனை அடியில தண்ணி வேணும் தம்பி? ஐயா ராதா
புடிச்சு வைக்கணுமா?
புடிச்சு எதுக்குள்ள வைக்கணும்?
அண்ணே குழந்தையாவே என்னை ஆசீர்வாதம் பண்ணும், அப்போத்தான் உன்னைய மாதிரி ஒரு மூஞ்சுரு பறக்கும்.
நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், நீங்க எப்பயும் போல.
மாமா மாமா, உங்க தம்பிக்கு என்ன ஏத்த பொண்டாட்டியா இருப்பேனா? நான் குடும்பத்தை நின்னு பாதுகாப்பேன் மாமா.
ஐயோ ஐயா,
நான் படித்தாண்ட பத்மினியா இருப்பேன்.
ஓட்ட நின்று வேலை செய்யலாம் தான். எங்க அப்பா சொன்னாரு, ஆளுக்கு ஒரு வண்டி வாங்கணும்னு கேட்டேன்.
சரி,
தாவா மயனே அதெல்லாம் வேணாம்டா, உங்க ரெண்டுத்துக்கு ஒரு வண்டியை வாங்கி தர்றேன்.
அப்ப நீங்க ரெண்டு பேரும்
அண்ணன் போற நேரம் நீ ஓட்டிக்கடா, நீ போற நேரம் தம்பி ஓட்டிக்கிட்டு சொன்னார்.
அண்ணே இவ்வளவு நேரம் ஆசீர்வாதம் பண்ணியா அண்ணே? அண்ணே
என்னங்க?
நான் போய் வளகாப்புக்கு ஒன்பது சோறு கட்டிட்டு வரேன்.
கல்யாணமே முடியல வேணாம்.
சென தங்கிருச்சடா.
ஆனா புள்ள மட்டும் உங்களை மாதிரி பிறக்கும்.
ஏன்டா ஆசீர்வாதம் பண்ண சொன்னா அதிரசத்தை சுற்று எடுத்துக்கிட்டு இருக்கியாடா?
தம்பி
டேய் ஏழை பல பேசாட அரைஞ்சு விடுடா.
நான் பார்க்கத்தானே செஞ்சேன்.
ஏ
ஐயோ, நீங்க பார்க்கல, நீங்க பார்க்கல, நீங்க ஓ, நீங்க ஓ, நீங்க ஓ, நீங்க ஓ.
ஏய் இவ்வளோ செருப்பு தெரிஞ்சு வண்டி ஏற்றி விடுறா. இப்போ ஏகப்பட்ட வேலை கடுத்துருவாடா அவ. காதல் பண்ண போறேன் அண்ணே.
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
கட்டழகி கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான. இப்போத்தான் ரெண்டு பேரும் ஜோடி இல்லை, மயிறு பிடிக்கலன்ட்டேன். நான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், அவன் ரேசரிச்சை போட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். அடி
இல்லைங்க, நான் நடன மங்கை, நான் ஆடிட்டு இருக்கேன். அவரு இல்லை. எங்க மருதமணி எங்க போயிட்டாரு?
ஆ
ஏன் பாட்டு நிறுத்திட்டீங்க?
ஜென்ரேட்டரில் டீசல் இல்லை அண்ணா.
ஐயோ போய் ஒரு இரநூறு லிட்டர் வாங்கி.
ஏய் நடிக்காதடா, நான் இங்கே முக்கிட்டு பாட நீ முச்சந்திர வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க. பாடா பாடியா விரைச்சு நில்றா.
விரைக்கணும், அது விரைக்காது.
ஏய் ஊம் ஏய் அங்கே வர்றா. ப்ரோ நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணணும் ப்ளீஸ். எனக்கு ஓட்டு போடுங்க. இவன் நகன், இவன் கயத்தை விட்டு இறங்குனா நீங்கள் கத்திருங்க. அதோ கய
சத்தம் மட்டும் காமிச்சு கொடுக்காதீங்க.
விஜி உன் கள்ள தொடர் வந்துடும்.
ஆனா இதுக்கு மட்டும் காமிச்சு கொடுத்தீங்க, உங்களையும் யாராவது காமிச்சு கொடுப்பாங்க.
ஏ ப்ரோ ஏன் காம் கருத் இவருக்கு மூஞ்சி முட்டிருச்சு. போங்க ப்ரோ, அங்கிட்டு போய் ஒன்றுக்கு இருங்க. மரத்தை சாய்ச்சி விட்டுறாத, இருந்துட்டாலும் எண்ணூறு லிட்டர் இருந்துருவேன்.
ஏய் நான் என்ன மாடு வந்து மேய்ஞ்சதுக்கு நான் என்ன பண்ண?
புல்
நான் புல்லு அதுக்கடையே கிடந்துச்சு, அது மாடுதே வந்து கரு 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 கருன்னு மேய்ச்சிட்டு போயிருச்சு.
விஜி காலை தூக்கிட்டு கம்பு கூட்டில் எத்திய உரிமை. அப்புறம்
ஆஹா, நான் ஒண்ணுமே பண்ணல.
மாடை மாடை பிடிச்சி கட்ட முடியாது ஏழைப்பைய. என்ன என்ன சொல்றவ? மாடை பிடிச்சி கட்டு.
ஆ முரடா. ஆ அப்படியே கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
ஏய் மாடை நல்ல கயிறை போட்டு கட்டுறா. அண்ணா என்னதே இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கூட ஆம்பளைகளுக்கு ஈவர கல்ல இல்லை, அந்த போறாம கோணம். வா, நான் கட்டி பிடிச்ச நீங்களும் ஆள் வரிசையா வாங்க.
தொங்குடா. இப்ப நீ எப்படி போறேன்னு மட்டும் பார்க்கிறேன். கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. ஏன் அங்கிட்டு திரும்பிட்டேன்? டேய் இங்க வாங்க ப்ரோ. நான் இங்கிட்டு பார்க்கும்போது நான் வச்சிருந்தேன், எப்படி திரும்பினேன்?
நீங்க தான் நாங்கள் திரும்பி பாட சொன்னீங்க.
பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனமரத்து ஓடத்தில பல்லாங்குழி ஆடையில நல்ல சௌரியமா இருக்கும்ல.
ஒரு அருவா இருந்தா எடுத்துட்டு வாங்க, இதோட வெட்டிடுறேன். தொங்குடா, இறக்கவே மாட்டேன். பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில எச்சிதரைச்சதென்ன செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா, இந்த கொட்டையத்தான் சாச்சு விட போறேன் சொல்லையா சொல்லையா.
பணம்
அந்திசாய நேரத்தில அண்ணமே ஒன்னு எண்ணி,
அந்திசாயி நேரத்தில அண்ணாமே ஒண்ணு எண்ணி
அந்திசாய நேரத்தில அண்ணமே ஒன்னு எண்ணி ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே இருக்கலையே என்னமா என்னமா, நீ அங்கேயே இருக்கலையே என்னமா என்னமா.
ரங்கம்மா ஏ இருக்கலையே என்னமா என்னமா.
ஏறினது அன்பாலயம் இறங்குனது மணப்பாறையம்.
ஏறினது அன்பாலயம் இறங்குனது மணப்பாறையாம்.
என்னடா ஆட்டை உரிச்சு தொலியை போட்டுட்டு கறியை கொண்டு போயிட்டாங்க.
எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்களா?
உதட்ட கடிச்சிட்டார்.
ரெண்டு உதடும் ஜாயின் பண்ணி கடிச்சானா தனித்தனியாக கடிச்சானா?
தனித்தனியா.
அதுக்கு அறநூறு, மேலே முந்நூறு, சிமெண்ட் மூடையை அவுத்ததுக்கு இரநூறு, கப்ளிங் டச் பண்ணது ரெண்டு இரநூறு, கொனட்டினதுக்கு அறுபது ரூபா. ஆக மொத்தம் உங்களுக்கு நாலாயிரத்தி எண்ணூறுரூவா பில்லாக இருக்குது ப்ரோ.
நாலாயிரத்தி இரநூறுவா சேர்த்து போட்டு ஐயாயிரம் ரூபா தரேன்.
எண்ணூறு.
எப்படியாவது அந்த பிள்ளை சரி கட்டி விடு.
Sorry, wrong number. இறனது ஏற புலான மாமாவளா கட்டேன். இறனது ஏற புலானா இறங்குனது சோழ வந்தேன் சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா தை பரப்புடையா தெருவாக்க சொல்லையா சொல்லையா தை புறப்புடையா தெருவாக்க சொல்லையா சொல்லையா.
இல்லையா
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலவாச வீதியில மர மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா உன் பிரியமத.
பொன்னம்மா நீயும் பிரியமாக கூட வேணும் சொல்லமா சொல்லமா சொல்லமா.
இவங்க ரெண்டு பேரும் திருந்த மாட்டாங்க. இது எதுக்கு நான் செக்யூரிட்டி வேலை ஆக்க, நான் பேசாம அப்புறவு ஆயிடுறேன். அண்ணே உன் வாரிசு சீக்கிரம் பிறக்கணும், என் நெஞ்சில் ஒன்று கடிச்சு என்னை சித்தப்பான்னு கூப்பிடு.
இவ்வளவு சீக்கிரமாவா?
அதான் சாப்பிட்ட சாப்பாடு பூல்.
என்ன சரக்கு என்ன சரக்கு அடிச்சாங்க? கோத்தா மெட்ராஸ் பாசில் பூலு பூலுண்டா
ஏன் வாந்தி எடுக்கிறாங்க தன் குழந்தைய அவங்க?
இந்த ஆ
ஐயோ எனக்கு மயக்கமா வருதே.
ஆ
எனக்கு மாங்காய் திங்கணும் போல இருக்கு, புல் திங்கணும் போல இருக்கு.
இரு முண்டை, நான் ரேகை வாப்பேன் இரு. ஏய் மேடம், நீங்கள் சென்னையாக இருக்கீங்க, உங்களுக்கு அஞ்சு குட்டி தங்கியிருக்கு சிப்பிப்பாறை நாயினால.
ஐயோ அஞ்சு புள்ளையா?
அஞ்சு குட்டி சிப்பிப்பாறை நாய். ஐயா அதில் ஆண் குட்டி ஓட்டா எனக்கு கொடுங்க, வேட்டையாடுறேன். அடியே புத்ரு.
புத்துரு
ஆனால் இவனுக்கு போய் நீ கர்ப்பமானவாரு. உன்னைய மாதிரி உன்னைய மாதிரி ஒரு உருத்த முண்டை உலகத்தில் யாருமே.
ஏங்க உதுத்த முண்டையா? நானா? ஐயோ ஐயோ சுவாமி மருதமணி, நீங்க உயிரோட இருக்கையில என்ன மேடையில உதுத்த முண்டன்னு திட்டிட்டானே ராதா.
தம்பி
எனக்கு இந்த நிலைமை தேவைதானா? சொல்லுங்க மருதமணி.
ஹரிச்சந்திரன் தான் ஹரிச்சந்திரன் தான் நிக்கிறாரு.
சந்திரமதியா
நான் சந்திரமதி, நீ நான் தம்பி தான் ஹரிச்சந்திரன், நான் விஸ்வாமித்திரன்.
நீங்க சத்திய கூட்டியா? ஐயோ
காதல சொல்லு விஜி.
ஹரிச்சந்திரன்
சொல்லவா? நூறு வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்கும் வாழணும். நூறு வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க எப்பவும் வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணு கொண்டு பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு பாடு மொத்தத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் நூறு வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க எப்பவும் வாழணும். புருஷே பொஞ்சாதி பொருத்தந்தா வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தா தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நில்லு.
தனியாள நின்னு
முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை ஏத்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி கிடைச்சா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்த பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும் அடவுள்ள ரெண்டு ஒன்னா விட்டா கல்யாணம் தான் கசக்கும். நூறு வருஷம்
ஏய் இரு இரு. ஏய் ஏய் இறங்குடா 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 இறங்குடா.
இறங்க முடியாதுடா.
டேய் ஏய் விஜி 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 இவனை புடியல காலை பண்ணிக்கிட்டால. ஏய் எறும்பு காலை வச்சு பண்ணிக்கிட்டா மயிறு மாலை. ஏய் இருடி. ஏய் இந்த காலை புலங்கடா. அது எலும்பு ஊத்தி முண்டை.
உசில மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் செஞ்சாடும் திருவாரூர் தேரு, ஓம குச்சி போல. ஐயோ
என்றானே என்றானே என்றானே
என்னாச்சு? புடி குஞ்சா போயிருச்சா?
புடிச்சாலும் பரவாயில்லாம புடிச்சுக்கிட்டு என்றே ஒன்னு ரெண்டு மூணு
சீ,
அதை ஏன்டா உதற அதನ್ನ எலும்பா மேல.
என்ன பண்ணணும்?
ஐயோ புடிச்சுக்கிட்டு பருப்ப பக்கமா
உசில மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் செஞ்சாடும் திருவாரூர் தேரு, ஓம குச்சி போல புடிச்சாது தாரம், வாங்கி அணைச்சாக்கா காணாது வாரம். இவரு ஏழு அடி நடக்கும் ஏணி அடி, நிலவ நின்னுக்கிட்டு தொட்டுடுவார் பாரு. மனைவி குள்ளமணி உயரம் மூணு அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா கேலி பண்ணு ஊரு. ரெட்ட மாட்டு வண்டி வரும்போது நட்ட குட்டை என்றும் கிடையாது. இந்த ஒட்டகத்தை கட்டிக்கொள்ள கூட்ட வார்த்தை புடிச்சா நூறு வருஷம் நூறு வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க எப்பவும் ஆளணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.